இவன் படகை கரையிலே செலுத்திவிட்டு அந்த மீனை அந்த படகுல சைடில் கட்டி கொண்டு வர்றான் அந்த மீனை. அந்த மீனை அவிழ்த்து விட்டு தண்ணீருக்குள்ளே தள்ளி விட்டு விடுகிறான். கதை முடிஞ்சு போகுது. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு வரி வருது. அவர் ஹெமிங்வே எழுதுறார். மறுநாள் என்ன ஆயிற்று, இந்த கிழவன் மனம் சோர்ந்து போயிருப்பான். வந்து கடலுக்கே போக வேண்டாம், இந்த தொழிலே வேண்டாம் என்று விட்டிருப்பான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைத்தார்கள். ஆனால் அதிர்ஷ்டம் கெட்டவன் என்று தனக்குத்தானே உணர்ந்து கொண்ட அந்த கிழவன் மீண்டும் ஒரு முறை மறுநாளும் தூண்டிலை எடுத்துக்கொண்டு மீன் பிடிப்பதற்கு கடலுக்குள் சென்றான் கதை. அந்த ஹெமிங்வே அந்த நாவலை அப்படி முடிக்கிறார். அதை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப உண்மையிலேயே நான் ரொம்ப உடம்பு புல்லரிச்சு போயிட்டேன். நான் அந்த போராட்டத்தை வந்து அதை நீங்கள் போராட்டத்தை சரியாக பார்க்கணும்னா தகழி சிவசங்கர பிள்ளைகளுடைய செம்மீன் நாவலை வந்து மலையாளத்தில் படமாக்குனாங்க. அதில் சத்யன் வந்து அந்த மீனவனை அடிப்பான். அவன் வந்து அந்த ஒரு தூ தூண்டிலில் சிக்கின மீனோட அவன் போராடுவான். அந்த செம்மீன் படம் தயவு செஞ்சு வந்துச்சுன்னா பாருங்கள். போராடுவான். கடைசியில் வந்து போராட்டத்தில் அவன் தோற்றுருவான். அந்த மீன் வந்து இந்த படகோடு அவனை இழுத்துக்கிட்டு உள்ளே போயிடும். அப்படி கதை முடியும். அப்புறம் கடற்கரையில் அந்த கருத்தம்மா வந்து அப்படியே தனிமையில் நிற்பா. இது கருத்தம்மாவும் பரிக்குட்டின்னு அவனுடைய காதலன் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தழுவியபடி கரையிலே ஒதுங்கி கிடப்பார்கள். கருத்தம்மாவுக்கும் இந்த பழனி என்கிற மீனவனுக்கும் பிறந்த அந்த குழந்தை, அதை கருத்தம்மாவுடைய தங்கை அதை இடுப்பிலே வைத்து கொண்டு அந்த நீண்டு பறந்து விரிந்த கடலை பார்த்து கொண்டு நிற்ப அப்படியே கதையை முடிப்பார் தகழி சிவசங்கர பிள்ளை. அந்த படத்தில், அதாவது தமிழில் படமாக வந்திருக்காது, அந்த படத்தில் அந்த மீனோடு அவன் போராடுகிற காட்சிகள். இப்போ நான் சொன்னேன், படிக்கும்போது நம்ம கற்பனா சக்தி உருவாகும்னு சொன்னேன்ல. இந்த படத்தை நான் ரொம்ப முன்னாடியே பார்த்துட்டேன், எழுபதுகள்லேயே பார்த்துட்டேன். எண்பதுகளில் இந்த நாவலை படிக்கிறேன். அப்போ அந்த சந்தியாகு வந்து இந்த மீனோடு போராடுகிற போது எனக்கு எது மனசில் வந்துச்சுன்னு கேட்டால், இந்த சத்தியன்கிற மீனவன் போராடுற இது வந்து என் மனசில் வந்து மோ மோதிக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு காட்சி. அப்போ வாசிக்கிறதுனால என்ன என்று கேட்டிங்கன்னா பல நன்மைகள் இருக்குது. ஒன்று, நான் வந்து மனம் சோர்வடைந்த போதெல்லாம் நாம் ஒன்றும் அப்படி பெரிதாக சாதித்து விடவில்லை என்ற உணர்ச்சியை வந்து எனக்கு அந்த புத்தகங்கள் கொடுக்குது. திருக்குறள் கொடுக்குது, நாம் படிக்கிற இலக்கியங்கள் கொடுக்குது. அதே மாதிரி நாம் வந்து அடுத்த முயற்சிக்கு போக வேண்டும். ஒரு முயற்சியில் தோற்றுட்டோம்னா அதோடு முடிஞ்சிடக்கூடாது, அடுத்த முயற்சிக்கு போக வேண்டும் என்பதை இந்த ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயினுடைய the old man and the sea என்ற அந்த நாவலை படித்த ஒருவர் நிச்சயமாக பெறுவார். இதுக்கு ஒரு துணைக்கதை ஒன்று இருக்குது. அது நான் திருச்சி இதில் நேஷனல் புக் புத்தக கண்காட்சியில் இதை சொன்னேன். எனக்கு பிறகு சு வெங்கடேசன் பேசினார். அவர் ஒரு செய்தி இதோட ஒரு சப்ளிமெண்ட் பண்ணார். ஏ ஐயா ஐயாவோட பேச்சை கூட நான் கூடுதலாக ஒன்று சொல்கிறேன் அப்படின்னார். இந்த சதாம் ஹுசேன் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளோடு ஏற்பட்ட அந்த போரில் தோற்று சிறைப்பிடிக்கப்பட்டு அவன் வந்து சிறையில் இருந்தான். அந்த துபாயில் இருந்தபோது அவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக அந்த அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் சதாம் ஹுசேனுடைய ஒவ்வொரு அசைவையும் நன்றாக கவனித்தார்கள். அவன் மனம் தளர்ந்துட்டானா அல்லது இன்னும் அந்த பழைய தெம்போடு இருக்கிறானா என்று பார்ப்பதற்காக ஆட்களை நியமித்திருந்தார்கள். அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதில் அந்த தூக்கு கயிறு இதாகி அவன் சாகலை. அப்புறம் ரெண்டாவது அந்த தூக்கு இருக்கிற போது அந்த தலை தனியாக வந்துருச்சு. அப்படி தான் சதாம் ஹுசேன் இதானது. அப்போ அதுக்கு முதல் நாள் அவன் என்ன கேட்குறான் என்று கண்காணித்தார்கள். அப்போது சதாம் ஹுசேன் கேட்ட ஒரு புத்தகம், எனக்கு ஒரு புத்தகம் கொடுங்க அப்படிங்கிறது. அது என்ன புத்தகம் என்றால் the old man and the sea. புரியுத விஷயம்? ஏன்னா அது விடாமுயற்சியை சொல்லக்கூடிய நாவல் அது. அப்போ அவன் வந்து மரணத்தின் விளிம்பில் நிற்கும் போது கூட அவன் தன்னுடைய போராட்ட குணத்தை வளர்த்து கொண்டே இருந்தான் என்று சொல்லுவதற்காக அவன் என்று என்று புரிந்து கொள்வதற்கு அவன் கேட்ட இந்த புத்தகம் உதவியாக இருந்தது என்று நம்முடைய வெங்கடேசன் இதை சொன்னார். எனக்கு அது புது செய்தி தான், நான் அதை அதான் நான் படித்ததில்லை. அப்போது ஒரு நூல் என்பது, நம்ம ஒரு இலக்கியம் என்பது நமக்கு இடைவிடாத ஒரு முயற்சியை வந்து அது கொடுக்கும். இன்னும் ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த ஒரு நூல் படிக்கிற போது நமக்கு அது என்ன ஏற்படுத்துகிறது என்று கேட்டால், புதிய புதிய வழிமுறைகளை, புதிய பாடங்களை நமக்கு அது கற்றுக் கொடுக்கும். இந்த நாவல் சிறுகதை மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு இலக்கியத்தை படித்தால் கூட அது நமக்கு கிடைக்கின்றது. ஒரு திருக்குறள்லேயே ரொம்ப அதிகமாக பேசப்படாத ஒரு குறட்பா இருக்கிறது. திருக்குறளே அதிகமாக பேசுறதில்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் மோசம். கொள்ளன ஆங்கே புறம் வேறார் உள் வேர்ப்பர் ஒள்ளியவர். அதாவது ஒரு தோல்வியை பார்த்த உடனே, ஒரு எதிர்மறையான சூழலை பார்த்த உடனே உடனே ரியாக்ஷன் பண்ண மாட்டான். யாரு? அறிவு உள்ளவன். கொள்ளன ஆங்கே புறம் வேறார் ஒள்ளியவர் உள்வேற்பர் ஒள்ளியவர். ஆனால் மனசுக்குள்ளே அவன் வந்து ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னான். இப்போ இது என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னா, இந்த நான் படித்து உள்ளே வச்சிருக்கிற இந்த புத்தகத்தினுடைய கருத்துக்களையும் அது என்ன சொல்லுதுன்னா, நீ உடனே உன்னுடைய மனசில் இருக்க எல்லாத்தையும் திறந்து காட்டிடாதேங்க, கொஞ்சம் மனசுக்குள்ளே தனியாக வச்சுக்கிறணும் அப்படின்னு காட்டக்கூடாது. முக்கியமாக மனசுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் நண்பன்கிட்ட காட்டிடலாம் நீங்கள், அதே தப்புன்னு சொல்கிறான். முக்கியமாக மனைவி கிட்ட எல்லாத்தையும் காட்டிடக்கூடாது. வீட்டில் இருக்கிற பெண்கிட்ட எல்லாத்தையும் நம்ம சின்ன வயசில் நம்ம என்னென்னமோ நல்லது கெட்டதெல்லாம் பண்ணியிருப்போம், எல்லாத்தையும் சொல்லலாமா? மரியாதை கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ அங்கே கொஞ்சம் மறைவு, ஒளி மறைவு தேவை. அது எல்லா இடத்துலையும் கொஞ்சம் இருக்கணும், தேவையான அளவுக்கு மேலே வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து பொல்லென அங்கே புறம்பேறார். உடனே ரியாக்ஷன் பண்ண மாட்டான் யாரு. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் வந்து வியாசர் பாரதத்தில் வருது. வியாசர் பாரதத்தில் மிகப்பெரிய வில்லன் யாரு? சகுனி. அவன் ஏன் இது பாண்டவர்களை அவ்வளோ எதிர்த்தான், பாண்டவர்களுக்கு ஏன் அவ்வளோ தீமைகள் செய்தான் அப்படின்னா அதில் ஒரு தனிப்பட்ட காரணம் ஒன்று இருக்குது. என்ன காரணம் என்று கேட்டால், பாண்டவர்களோடு கௌரவர்களை மோத விட்டு கௌரவர்களை காலி பண்ணுறது. ஆனால் அவன் கூடவே இருக்கான். அந்த காந்தாரியை மணந்து கொண்டு திருதராஷ்டிரன் வருகிற போது சீர்வரிசை பொருள்களோடு சேர்த்து வந்தவன் தான் யாரு? சகுனி. ஏன் அவன் வந்தான்? தன்னுடைய தங்கையினுடைய பிள்ளைகள், தங்கையினுடைய கணவன், அவனுடைய குடும்பம், அந்த வாரிசுகள்லாம் ஏன் அவன் இதாகணும்னு நினைச்சான் அப்படின்னா, அதுக்கு ஒரு பூர்வ ஜென்ம பூர்வாசிரமமான ஒரு பகை ஒன்று அவனிடம் இருக்கிறது. என்னன்னா, அந்த சகுனியினுடைய பெற்றோர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் திருதராஷ்டிரனுடைய முன்னோர்கள் படையெடுத்து சென்று நாட்டை கைப்பற்றினார்கள், காந்தார தேசத்தை. காந்தாரனா இப்போ இப்போ ஆப்கானிஸ்தான் இருக்குல்ல, அதுதான் காந்தகார் விமான நிலையத்தில் கடத்தலாம், அதான் காந்தாரம் தான் காந்தகார் இப்போ. அப்போ கைப்பற்றிய பிறகு எல்லாரையும் ஒரு பாதாள சிறையில் போட்டாங்க. இது கேள்விப்பட்டீங்களா அந்த கதை? பாதாள சிறையில் போட்டாங்க. போட்டுட்டு என்ன பண்ணாங்க, அது மாதிரி அடுத்தவனை கொடுமைப்படுத்துறத போல கொடுத்துறது சில பேருக்கு மகிழ்ச்சி ரொம்ப இருக்கும், தாங்க முடியாத மகிழ்ச்சி இருக்கும். இப்போ நீங்கள்லாம் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கேன், நான் மகிழ்ச்சியோட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இது கூட அது மாதிரியான ஒரு சாடிஸ்டிக் டெம்பரமெண்ட் தான். வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு அரிசி சாதத்தை அதுக்குள்ளே போடுவாங்க. போட்டால் அந்த சகுனியினுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய பங்காளிகள் எல்லாரும் ஒன்றோட ஒன்று அடித்து பிறண்டு போய் அந்த ஒரு காலத்தில் ஒரு பருக்கை ரெண்டு பருக்கை கிடைக்கும். அப்போ அந்த குடும்பத்தில் மூத்தவன் ஒருத்தன் சொன்னான், இந்த மாதிரி ஒரு பருக்கை ரெண்டு பருக்கையை சாப்பிட்டுட்டு நம்ம வாழ முடியாது, எப்படி நமக்கு வந்து முடிவு உறுதி, அதனால நம்மில் மிகவும் இளையவனானவன் சகுனி, இந்த சாப்பாட்டை பிறக்கி எடுத்து அவன் கையில் கொடுத்துருவோம், அவன் சாப்பிட்டுட்டு உயிரோடு இருக்கட்டும், இதுக்கெல்லாம் அவன் கணக்கு வழக்கு சரி பண்ணுவான் பின்னாடி என்று சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை தொகுத்து பிறக்கி எடுத்து சகுனிக்கு கொடுத்துட்றாங்க. அதை சாப்பிட்டு கொண்டிருந்த சகுனி ரொம்ப நாள் உயிர் வாழ்கிறான்.